தனுஷ்கோடியில் கடல் சீற்றம் நிலவி வரும் நிலையில் ஐயப்ப பக்தர்கள் ஆபத்தை உணராமல் கடலுக்குள் சென்று புகைப்படம் எடுத்து வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் விஸ்வநாதன் வழங்க கேட்கலாம். வணக்கம் விஸ்வநாதன், தற்போது அந்த பகுதியில் நிலவக்கூடிய சூழல் என்னவாக இருக்கிறது? கள தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக ராமேஸ்வரம் தீவு பகுதி முழுவதும் நேற்று முதலே பலத்த காற்றுடன் கடல் சீற்றத்துடன் காணப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வந்து இன்னைக்கு இரண்டாவது நாளாக ராமேஸ்வரம் தீவு பகுதியிலான அரிச்சல்முனை, தனுஷ்கோடி, மோந்தரா சத்திரம், பாம்பன் உள்ளிட்ட பகுதியெல்லாம் வழக்கத்தை விட காற்றின் வேகம் அதிகரித்து கடல் கொந்தளிப்புடன் காணப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையிலும் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்திய பெருங்கடலும் வங்காள விரிகுடாவும் இணையக்கூடிய பகுதியாக உள்ள அரிச்சல்முனை பகுதியில் வந்து கடல் சீற்றம் அதிகமாக இருந்து வரும் நிலையிலும் அங்கு செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் வந்து ஆபத்தில் உணராமல் கடலுக்குள் சென்று செல்பி புகைப்படம் எடுத்து வருவதோடு அதை வருகின்றனர். இதனால் வந்து உயிர் பிழைகள் இணைந்து இணைந்து விடுகின்றன ஒரு சூழல் உருவாகி வருவது. சம்பவ இடத்திற்கு சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் சென்று உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க.
கள விவரங்களுக்கு நன்றி விஸ்வநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.